வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, ரைஸ் குக்கரில் சாதம் வைக்க போகிறோம். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து உஷா ரங்கநாதன் அப்படின்னு நினைக்கிறேன். அவள் வந்து கேட்டிருந்தா, ரைஸ் குக்கரில் நீங்கள் சாதம் வைக்கிறது, அப்புறம் நீங்கள் ரைஸ் குக்கரில் என்னென்ன ரெசிபிஸ்லாம் போடுவேல அதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னுட்டு. நம்ம இன்றைக்கி முதல்ல சாதம் வைக்கிறத மட்டும் பார்ப்போம். நான் இதில் வந்து 2.25 கப்பு அரிசி எடுத்துக்கிறேன். ஒன்று போட்டுட்டேன். நான் எங்காத்துக்கு இந்த அளவு போதும், அதனால் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அவாவா அரிசியுடைய தரத்துக்கு தகுந்த மாரி ஜலம் விட்டுக்கோங்க. நான் இது வந்து இப்போ இதை வந்து களைஞ்சிட்டு அப்புறம் ஜலம் விடுறதை உங்களுக்கு எவ்வளோ ஜலம் வைக்கிறேங்கிறத காட்டுறேன். இப்போ நான் வந்து அரிசி களைஞ்சிட்டேன். இந்த ஜலம் விடுறேன். இந்த ஜலம் வந்து ஒரு கப்புக்கு 3 கப்பு மணிக்கு கணக்கு வச்சுட்டு 2.25 கப்பு நான் அரிசி போட்டுருக்கேன் இல்லையா. நான் இதுக்கு வந்து 6.5 கப்பு ஜலம் விட போகிறேன். இப்போ 3 விட்டுருக்கேன். 4, 5, 6, 6.5. உங்களுக்கு வேணால் இது கலந்து சாதம் பண்ணுறதுக்காக நான் இந்த மெஷர்மெண்ட்டில் ஜலம் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் நார்மலாக டெய்லி குழம்பு ரசம் வைக்கணும் அந்த மாரினாக்கா இன்னும் ஒரு அரை டம்ளர் ஜலம் கூட விட்டுக்கலாம். அப்புறம் இல்லை இன்னும் வயசானவா இருக்கா குழவா வேணும்னா இன்னும் ஒரு டம்ளர் ஜலம் கூட வச்சுக்கலாம். 8 டம்ளர் கூட விட்டுக்கலாம். அந்தமாரி கணக்கு வச்சுட்டு விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடிட்டு நான் இதை இப்போ வந்து இந்தமாரி எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வச்சுட்டு இங்கே இதை ஆன் பண்ணி இந்த இதையும் ஆன் பண்ணிட்டேன். இது வந்து ரெடியாகி வரட்டும் பார்ப்போம். இந்தமாரி பண்ணும்போது கொஞ்சமாக வைக்கும்போது மினி ரைஸ் குக்கர் இருக்குது, அதில் வச்சுக்கலாம். அது நான் எங்கேயோ மேலே தூக்கி வச்சுருக்கேன். அதை எடுத்து வச்சு அதையும் எப்படி வைக்கிறதுங்கிறத காட்டுறேன். ஏன்னா அது கொஞ்சமாக வடிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய இது தேவை கிடையாது. இது சாதம் ரெடியாகி வரட்டும் பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய ரைஸ் குக்கரில் வச்ச சாதம் ரெடி ஆகிடுது. இது பாருங்க, அவ்வளோதான். இது இப்போ அப்படியே மேலே சுவிட்ச் ஆஃப் பண்ணால் போதும். இந்த கீழே எல்லாம் இங்கே எதுவும் கையை வைக்கணும் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது பாருங்க, சாதம் எவ்வளவு உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. கலந்த சாதத்துக்கு வேணும்னா இந்தமாரி வச்சுக்கலாம். கொஞ்சம் குழவா வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஜலத்தை கூட வைக்கணும். அந்த மாதிரி அரிசியுடைய குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி, குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரியும் நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியும் ஜலம் வச்சுக்கணும். நான் நீ வர டைமில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது என்னென்ன ரைஸ் எல்லாம் இதில் பண்ணலாம், என்னென்னலாம் இந்த ரைஸ் குக்கரில் பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நன்றி, வணக்கம்.